இளந்தா பார்த்தா தெரியலையா மாம்பழம்?
என்னது இது? அதெல்லாம் பார்த்தா தெரியுது மாம்பழம்னு. அதை எதுக்கு என்கிட்ட கொண்டு தாரா நீ இப்போ?
கடைக்கு போனே வாங்கிட்டு வந்தேன், என்ன ஒன்று சாப்பிடு. மாம்பழம்னா மாம்பழம் தான், என்ன இனிப்பா இருக்கு. இல்லை ஏன் மாம்பழத்தை கையில வச்சுட்டு திங்காம இருக்கா? தின்னு மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கு.
அது எத்தனை நாள் தான் மாம்பழத்தை இப்படி பச்சையாவே சாப்பிட. சரி, இந்த மாம்பழத்தை வச்சு ஏதாவது புதுசா ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கேம்மா.
அப்படியா? அப்ப எனக்கும் செஞ்சுதாயா?
அப்படியா? சரி, இன்னைக்கு இந்த மாம்பழத்தை வச்சு எங்க அம்மாக்கு டிஃபரெண்டா சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணி கொடுப்போமா? வாங்க.
அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பால் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் மாம்பழத்துக்கு மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாம் கட் பண்ணிட்டு மாம்பழத்தை இந்த மாதிரி பொடி பொடி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கூட ரெண்டு ஏலக்காவும் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி முதல்ல நம்ம அரைச்சி எடுத்த மாம்பழ மிக்சரை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டேன். அப்புறம் நல்லா ஸ்வீட்னஸ்க்காக ஒரு மூணு ஸ்பூன் சீனியையும் உள்ள போட்டு நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி பதம் வந்துடும். அப்புறம் நான் ஆரம்பத்திலே கலக்கி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு பாலை நல்லா உள்ள ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா கொஞ்ச நேரத்தில் சூப்பரான அல்வா ரெடி ஆயிருச்சு. ஃபைனலா சூப்பரா ரெடியான மாம்பழ ஹல்வா ஒரு தட்டுல போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு இந்த மாதிரி லைன் போட்டு கட் பண்ணி எடுத்தேன்னா சூப்பரா ரெடி ஆயிரும். மாம்பழத்துல டிஃபரெண்டா ஏதாவது செஞ்சு தானே ஆசைப்பட்டு கேட்ட எங்க அம்மாக்கு எடுத்துட்டு போய் கொண்டு கொடுத்தேன்.
இது மாம்பழத்தை வச்சா செஞ்சா என்ன அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு லைட்டா ஒரு புளிப்பா இனிப்பா அழகா இருக்கு. உங்க அம்மாவுக்கும் இதை மாதிரி செஞ்சு விடுங்க, நல்லா இருக்கு.